ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீடியோவில் இந்த சோல்டர் இறங்குது சோல்டர் இறங்குதுன்னு சொல்லி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனை எதனால் வருது, என்ன ஏது அப்படிங்கிறது இந்த நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் நீண்ட நேர பதிவாக இருக்கும். இது வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எதனால் வருது, என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா ஒரு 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 பிரச்சனையால் வராது, பல பிரச்சனைகள் இருக்குது. அது உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன்னா, நீ கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ வந்து சோல்டர் இறங்குன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து எந்த மாதிரிலாம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து பல விதத்தில் வந்து அவங்க சோல்டர் இறங்கலாம். அது வந்து ஒன்று ஒன்றா நம்ம இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பார்க்கணுங்கிறது நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சோல்டருங்கிறது இறங்காது. அது எப்படி எப்படிங்கிறது உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு பிரச்சனைனால மட்டும் சோல்டர் இறங்காது. அது வந்து உங்களுக்கு பல விதமாக இருக்குது. அது ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. அது பிரகாரம் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கட்டிங்கும் அதே மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றி வெட்டியிருந்தாலும் அந்த சோல்டர் இறங்குறது பிரச்சனை வரும். அதை வந்து நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற அளவு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அந்த அளவு ப்ளவுஸ் அளவே வெட்டிட்டீங்கன்னா கரெக்டாக வரும். இல்லை அவங்க கொடுத்து கரெக்டாக இருக்கிற அளவு கொடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லைன்னு சொல்லி சோல்டர் இறங்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நீங்கள் என்ன தவறுகள் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறது எல்லாமே இதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அது எப்படி கட் பண்ணுறதுங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் வந்து எதனாலலாம் இறங்கும், நீங்கள் எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண வேண்டி வரும் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே வரேன். அது நீங்கள் வந்து தைக்கும் போதும் சரி, கட் பண்ணும்போதும் சரி, இல்லை மெயினாக கட் பண்ணும்போது நீங்கள் பார்த்துங்க. அது கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே தான். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி பேக்கில் இப்படி போடுறீங்க, போட்டுட்டு பார்த்துங்க. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன், பார்த்துங்க. இப்படி சோல்டர் இப்படி இருக்குதுன்னு வச்சுங்களேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் பன்னெண்டு பன்னெண்டரை இப்படி தான் வரும். இது அவ்வளோதான். இப்போ அவங்க நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, அவங்க கொடுத்துருக்க அளவுலேருந்து பன்னெண்டு பன்னெண்டரை பதிமூணு ஓகே வரைக்கும் இருந்ததுன்னா ஓகே. நீங்கள் பதினாலாக வச்சுருந்தாலும் சோல்டர் இறங்கும், புரிஞ்சுங்களா? அதில் வந்து இதை மெயினாக இதை செக் பண்ணணும். இல்லை சோல்டர் இறங்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட வந்து ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் சோல்டரை செக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு இருந்ததுன்னா ஓகே. பதினாலு ரொம்ப பெருசு இப்படி வலியுது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து எப்படிலாம் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எல்லாம் இதை வந்து குறுக்கிட்டு வருவாங்க, இதையும் வந்து குறுக்கலாம். பார்த்தீங்கன்னா பதிமூணு இருந்ததுன்னா பன்னெண்டு வைக்கலாம். உங்கள் கொஞ்சம் ஃபார்ட்டி சைஸு ப்ளவுஸ் சைஸ் இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து பதிமூணுங்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த இறக்கம் கூட கூட இதை கொஞ்சம் நம்ம உள்ளே கொண்டு போகணும். அது வந்து யாரும் செய்யறதில்ல, அதுவும் ஒரு பிரச்சனை. ஒன்று முடிஞ்சுங்களா? ஷோல்டர் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக எல்லாமே பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஷோல்டர் இறங்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னு வச்சுங்களா. இங்கே பார்த்துங்க, நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள், அதாவது கொடுத்துட்டாங்க, கரெக்டான அளவு கொடுத்துட்டாங்க, நீங்கள் செஞ்ச தவறு என்னங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். பார்த்துங்க, இப்படி ஆம்கோல் அளந்தோம்னா எட்டு இருக்கா, எட்டு ஓகே. நீங்கள் எட்டரை அதிகமாக வச்சுருந்தாலும் சோல்டர் இறங்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதே எட்டுங்கிறது இங்கே என்ன இருக்குதோ அதே தான் இருக்கணும். அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த லூஸ் கொடுக்கும், லூஸ் கொடுக்கும்போது இப்படி இறங்கிடும். அதே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஷோல்டரில் இப்படி போடும்போது அவங்களுக்கு வராது, வெளியே நின்றுக்கும். வெளியே நின்னாலும் இப்படி வந்துடும். அதாவது அதிகமாகவும் இருக்கக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. இந்த ஆம்கோலுங்கிறது பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, ஆம்கோலுங்கிறது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டுனா அந்த எட்டு தான் நீங்கள் வைக்கணும். அது வந்து கட்டிங்கில் உங்களுக்கு எப்படி என்னங்கிறது உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் பிரச்சனைங்கிறது வரவே வராது. இப்போ நான் சொல்கிற ஐடியாக்கெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இப்போ கட் பண்ணும்போது ஷோல்டர் இதை பார்த்துட்டீங்க, இறங்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னா இதை நீங்கள் செக் பண்ண வேண்டி வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் பார்த்துட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினானதெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒன்றா பார்த்துட்டு வாங்க. ரெண்டு முடிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் போடுங்க. இந்த டாட் வருது பார்த்தீங்களா, இங்கே பார்த்துங்க, இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. இப்போ நீங்கள் இப்படி வந்து ஆல்ரெடி இது அவங்க வந்து போட்டு போட்டு என்ன ஆகும்னா இது இலகிரும். கிராஸ் கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நார்மலாக தான் பிடிக்கிறேன், பதிமூன்றரை வருது. நீங்கள் கட் பண்ணும்போது இப்படின்னு இழுத்துட்டிங்கனாலும் சோல்டர் இறங்கும். அதனால் வந்து நீங்கள் இழுக்காமல் வைக்கணும். ரெண்டாவது வந்து இந்த போட்ட ப்ளவுஸ் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி அளந்துங்க, இழுக்காமல் இப்படி அளந்துங்க. உங்களுக்கு வந்து இந்த சோல்டர் விட்டு இந்த கீழே வரைக்கும் அளந்துங்க. ஒரு பதினாலு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு இன்ச்சு கம்மியாக வெட்டணும். ஒரு இன்ச்சு தாராளமாக கம்மியாக வெட்டலாம். நீங்கள் வைக்கும் போதே இப்படி வச்சு அளந்து கட் பண்ணும்போது ஒரு இன்ச்சுக்கு வந்து கம்மியாக வச்சுக்கிட்டிங்கன்னா சோல்டர் இறங்குற பிரச்சனை வராது. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஸ்டிப்பாக பிடிச்சிக்கும். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிப்பாக பிடிச்சிக்கும், வராது. அதுவும் ஒரு மெயின் பாயிண்ட் பார்த்துங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து பேக்கு வெட்டிட்டீங்க. ஃப்ரண்ட் என்ன பண்ணணும் நீங்கன்னா, இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால உங்களுக்கு சொல்கிறேன். நார்மலுக்கு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன் பார்த்துங்க. இங்கே பாருங்கள், இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இந்த கேப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வச்சுருவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேக்கில் பதிமூணு வந்துதுங்களா, நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இந்த பட்டி வந்து இப்படி மேலே இருக்கும், அதாவது இது விலகி இருக்குங்களா, இப்படி மேலே இருக்கும். இப்படி போட்டு இருந்துருந்தீங்கன்னா சொன்னேன், இப்படி போட்டிருந்தீங்கன்னா இப்படி இருக்கும். அப்போ நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிமூணே தான் ஃப்ரெண்ட்லேயும் வரும். அப்படி இருந்ததுன்னா அது கண்டிப்பாக சோல்டர் இறங்கும். அதனால் இதை பார்த்துங்க. இது பேக்கில் பதிமூணு இருந்ததுங்களா, இது சோல்டர் இறங்காத ப்ளவுஸு. உங்களுக்கு வந்து நான் சொல்லி த சொல்கிறதுக்காக நான் வந்து இதை வந்து இறங்காததுக்காக உங்களுக்கு சொல்கிறேன் நான், பார்த்துங்க. இப்போ பேக்கில் நீங்கள் வந்து பதிமூணு இருந்ததுங்களா, ஃப்ரண்டில் நீங்கள் இப்படி வந்து பாருங்கள், பட்டன் போட்டீங்க, லைட்டாக அப்படி வச்சுங்க. இங்கே பார்த்துங்க, பாருங்கள், பதினொன்று இருக்குது. இந்த மாதிரி பதினொன்று வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் இப்படி வலி வலியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆயிடுச்சுங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அவங்க கொடுக்குற அளவு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் தைக்கிறது ரெண்டையும் வந்து இங்கே பாருங்கள். உங்களுக்கு எக்ஸாம்பிள், உங்களுக்கு இது வந்து வேற ஒரு ப்ளவுஸு, உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்துங்க, இப்படியே நீங்கள் பிடிக்கணும். அதாவது அவங்க கொடுத்த அளவு நீங்கள் தைச்ச அளவு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இது வேறு ஒரு அளவு அளவு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நான் உங்களுக்கு சும்மா வச்சு காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த பாருங்கள், இப்படி பார்த்துட்டே வரணும். அதாவது அவங்க கொடுத்த ப்ளவுஸும் இதுவும் கரெக்டாக இருக்கான்னு. இது இது வந்து அவங்க கொடுத்த அளவும் அது வந்து இப்படி ஒன்றா இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அவங்க கொடுத்துருக்கிற அளவோட உங்கள் ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் நீளமாக பெருசாக இருந்ததுன்னா அப்போ நீங்கள் கழுத்தை வந்து இப்போ நீட்டமாக பெருசாக வெட்டியிருப்பீங்க. பெருசாக அந்த கழுத்து பெருசாக வெட்டிட்டாலும் சோல்டர் இறங்கும், புரிஞ்சுதுங்களா? அதாவது கழுத்தை பெருசாக வெட்டிட்டீங்கனாலும் அந்த மாதிரி சோல்டர் இறங்கும். அது வந்து இதுலேயே வந்து இது ஒன்றாச்சுங்களா? ஒவ்வொன்றா இப்போ பார்த்துட்டே வாங்க, பாயிண்ட் ஒவ்வொன்றா கேட்டு வாங்க. நிறையா இருக்குது. ஒன்று ஒரு விஷயத்தினால தான் சோல்டர் இறங்குறதில்ல, இந்தந்த மிஸ்டேக்லாம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக இறங்கும். அதனால் வந்து இது ஒன்று பார்த்துட்டீங்களா? ரெண்டாவது வந்து இப்போ இன்னொன்று அடுத்த டைம் அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தை தைக்கிறீங்களா பார்த்தீங்களா? அந்த பீஸ் வச்சு தைக்கும் போது கிராஸில் வச்சு நீங்கள் தைச்சிட்டே வரும்போது இந்த கிராஸ் கட்டிங்காக சொல்கிறேன், இப்படி மேலே வச்சு பீஸ் தைச்சிட்டே வருவீங்க. வரும்போது என்ன பண்ணணும்னா கீழ் துணியை இழுத்துருவீங்க. கீழ் துணி இழுக்கக்கூடாது. மேல் துணி வச்சு தைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் இழுத்துட்டே வந்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து பெருசு வராது. நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். அதனால தான் இது பெருசு வந்துடும். ரெண்டாவது நீங்கள் கட்டிங் வெட்டும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னும் மறுபடியும் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய வீடியோக்கள் வந்து போடுவேன் நான். இப்போ க இப்போ வந்து சோல்டர் இறங்குற ப்ளவுஸ் வந்து வந்ததுன்னா அது வந்து இறங்காமல் எப்படி வெட்டுறது என்ன ஏதுங்கிறத உங்களுக்கு நல்லா நிறைய வீடியோக்கள் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி நிறைய ஐடியாக்கள் வரும் உங்களுக்கு. நிறைய ஐடியாக்கள் நான் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் வந்து போட்டு போட்டு பார்த்துட்டு நீங்கள் அதை வந்து எப்படிங்கிறது கட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சுங்களா? இது ஒன்று முடிஞ்சுங்களா? இதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுங்களா? அடுத்து இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஒரு சிலர் கிராஸாக வெட்டிடுவாங்க. கிராஸாக வெட்டினாலும் இப்படி வந்துடும். ஸ்ட்ரைட்டாக வெட்டி கொஞ்சம் லைட்டாக இப்படி உள்ளே வந்ததுன்னா இறங்காது. இது ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டாலும் உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வரும். அதனால் லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சுங்கிறது கால் இன்ச்சு இருந்தாலும் போதும், லைட்டாக கிராஸாக வெட்டும் போது வெட்டிக்கலாம். இல்லை இல்லாட்டி நீங்கள் வந்து தைக்கும் போது கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிக்கலாம். அதுவும் ஒரு பிரச்சனை. ஒரு சிலர் இப்படி அடிச்சிருவாங்க, அப்படி அடித்தாலும் வந்துடும். அதனால் வந்து நீங்கள் ஒருத்தருக்கு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் கட்டிங்லேயே எல்லாமே வந்து நீங்கள் வச்சு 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 பார்த்து கட் பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது ஷோல்டர் இறங்குறது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்னால பாருங்கள், இந்த கேப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
த்ரீ இன்ச்சு கேப் இருக்கும், அதாவது ரெண்டே முக்கால் இருக்குது. இந்த கேப்புங்கிறது இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சும் இருக்கலாம், ஒன்றரை இன்ச்சு இருக்கலாம், ரெண்டு இன்ச்சு இருக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வரைக்கும் இந்த கேப் வச்சுக்கலாம். ஆல் பாடிக்கு தகுந்த மாதிரி வந்து இந்த ஷோல்டரோட சாரி இந்த ஃப்ரண்டோட அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு மாறும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபார்ட்டி சைஸ் ப்ளவுஸு, உங்கள் நார்மல் சைஸாக எடுத்து வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுலேருந்து கொஞ்சம் சின்ன சைஸ் வந்ததுனாலும் இது இந்த சைஸ் வந்து ஓகே தான், இந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இது எப்படி கட் பண்ணணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். இன்னொரு டைம் நான் வந்து உங்கள் வேறு மாதிரி உங்களுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸில் எப்படி அந்த மாதிரி வெட்டுறதுங்கிறது உங்களுக்கு போடுவேன். அந்த வீடியோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஷோல்டர் பிரச்சனைங்கிறது நிரந்தர தீர்வுங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரவே வராது. ஆனால் கட்டிங் வந்து நீங்கள் கரெக்டாக வெட்டுறதுல தான் இருக்குது. அவங்க வந்து ஷோல்டர் இறங்குற ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, இதை பார்த்துங்க, பேக்கில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த பேக்கை செக் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். ஆம்கோல் ஒரு சிலர் பெருசாக வெட்டிட்டாலும் லூஸ் வந்துடும், அந்த பிரச்சனை வரும். அப்புறம் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த லூஸ் வர்றது வந்து துணி லூஸ் வருதும்பாங்க, அந்த பிரச்சனை வந்து வராமல் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் வெட்டுறதுல தான் இருக்குது. இதை மெயினாக ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டி அந்த பீஸ் பீஸ் வச்சு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா. அடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டிங்கன்னா அது வந்து இறங்கும். கிராஸில் வச்சு தான் நீங்கள் அடிச்சுட்டே வரணும், இழுக்கவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இழுக்காமல் பொறுமையாக அடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும், வேறு எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் வராது. இதுவும் நீங்கள் வந்து கரெக்டாக வெட்டணும். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ்னால உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு இன்னும் எந்த மாதிரியான சொல்லணுங்கிறத சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்குங்கிறத விட இதுதான் வரும். இன்னும் உங்களுக்கு தெளிவாக என்ன வேணுங்கிறது சொன்னீங்கன்னா நான் வந்து வீடியோக்குள்ளே இன்னும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பாக்ஸில் என்னங்க சொல்லுங்கள். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங் ப்ளவுஸ். பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இதுலேயும் அதே கேப் தான் இருக்குது. இது பாருங்கள், ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு தான் இருக்குது. அதை விட கொஞ்சம் இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் தேர்ட்டி எயிட் சைஸ் இது வரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்துங்க, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டான அளவு தான். இதை நீங்கள் மெஷர்மெண்ட் அப்படியே வந்து நீங்கள் செக் பண்ணுறது எல்லாமே கிராஸ் க கிராஸ் கட்டிங்க்கு அதை எப்படி சொன்னால் அதே மாதிரி தான் இதுலேயுமே. இதில் வந்து ஒன்றும் மாற போகிறதில்ல. உங்களுக்கு வந்து பாருங்கள், எக்ஸாம்பிள் வந்து எட்டு தான் வரும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த எட்டு வருதாங்கிறது நீங்கள் அதில் செக் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இந்த டாட்டு வருது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் வந்து வெட்டும் போது, அதாவது கரெக்டாக இருக்கிறது இதை நீங்கள் கரெக்டாக வச்சு வெட்டிக்கிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்படி பிடிச்சி பார்த்துங்க, இந்த வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் பதினொன்று வரும். இப்போ பதினொன்று இப்படி வருது அப்படின்னா அந்த பதினொன்னே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதிகமாக ஒரு ஹாஃப் இன்ச் வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சிங்கனாலும் பிரச்சனை வரும். அதேமாதிரி உங்களுக்கு வந்து இப்போ இந்த ப்ளவுஸை வந்து கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் ஹைட்டு அரை இன்ச்சு வைங்க, ஒரு இன்ச்சு வைங்கன்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பேக்கில் மட்டும்தான் நீங்கள் வைக்கணும் ஹைட்டு. பார்த்துங்க, பேக்கில் மட்டும் ஹைட் வைக்கிறீங்க, இதில் என்ன இருக்குதோ அதை தான் நீங்கள் வைக்கணும். ஹைட்டுக்காக எங்கள் பத்தாது இல்லைங்க, எப்படி நீங்கள் இதையும் தாங்க பெருசு பண்ணணும்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். இப்போ பார்த்துங்க, நீங்கள் இதை ஹைட் பண்ணக்கூடாது. இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, இதை கொஞ்சம் ஹைட் பண்ணணும், அவ்வளோதான் உங்களுக்கு. சரிங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுட்டு இதை கொஞ்சம் பெருசு பண்ணிட்டீங்கன்னா அந்த ஹைட்டு ஈக்குவலுக்கு வந்துடும். இப்போ பட்டி வந்து கொஞ்சம் பெருசு வந்துடும் உங்களுக்கு. அப்போ சைடு அடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும், அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இந்த ஸ்ட்ரைட் கட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் அதே மாதிரி தான் நீங்கள் வச்சு வந்து இப்போ துணியை அடிக்கும் போது கிராஸில் தான் வச்சு நீங்கள் அடிச்சுட்டே வரணும். நீங்கள் கட் பண்ணும்போதே செக் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வந்து புதுசாக இப்போ கட் பண்ணிட்டு வரீங்க, உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் தைச்சிட்டே இருப்பீங்க, என்னடா சோல்டர் இறங்குது என்னடா சோல்டர் இறங்குதுன்னு சொல்லி நீங்கள் நிறைய ஐடியாக்கள் நீங்கள் வந்து பண்ணி பண்ணி பார்த்துருப்பீங்க, எத்தனையோ வீடியோக்கள் போய் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே காரணங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பல விதமாக இருக்கும். அது ஒவ்வொன்றா நீங்கள் எதை எதை எப்படி எப்படி பண்ணணுங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் சோல்டர் செக் பண்ணீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, இதில் வந்து பன்னெண்டு இருக்குதுன்னா இந்த சைஸு ஓகே. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், ஒம்பது இன்ச்சு இந்த மாதிரி வருது. சரிங்களா? இந்த ஒம்பது இன்ச்சு, எட்டு இன்ச்சு, ஏழு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஒரு அஞ்சு வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கு பன்னெண்டு வச்சா போதும். பதிமூணு பதினாலுங்கிறது போயிட்டீங்கன்னாவே ஷோல்டர் இறங்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மாடலுக்காக கேட்டிருக்கிறாங்க, இது இல்லாட்டி உங்கள் ப்ளவுஸ் போடுவாங்க, உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இது வந்து கேட்டிருக்கிறாங்க அந்த மாதிரி, அதனால் நம்ம நாட்டு வச்சுருக்கிறோம். ஷோல்டர் இறங்கிறதுக்காக அந்த நாட்டு வைக்கல, உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன், புரிஞ்சுங்களா? நீங்கள் கட் பண்ணும்போதே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு வந்து மேலே இருந்தது, நான் போட் நெக் மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து அவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மி பண்ணிங்கன்னா போதும். எல்லாருக்கும் ஷோல்டர் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பதினேழு வருது அப்படின்னா நான் போட் நெக்கு வந்து எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த இது இருக்கிறதே ஒரு இன்ச்சு குறுக்கிட்டு அந்த போட் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு இப்படி தான் வைக்க போகிறோம். பேக்கும் ஃப்ரண்ட்டும் பார்த்துங்க, இப்படி நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கலாம், மூணு இன்ச்சு வைப்போம். அந்த மூணு இன்ச்சுலேருந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நம்ம க நம்ம கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம் எப்படி வேணாலும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றே முக்கால் இருக்குது. நம்ம ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் ஷோல்டர் சில பேர் சின்னதாக கேட்பாங்க, கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டரை இன்ச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராது. ஏன்னா போட் நெக்காது மேலே போயிடும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா போட் நெக் வெட்டும் போதும் இந்த கேப்பு தேவையில்லை, லைட்டாக ஒரு இன்ச்சு இருந்தால் போதும். அப்போ தான் இந்த இடத்துல லூஸ் வராது. இல்லைன்னா இந்த இடத்துல லூஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. பார்த்துங்க, இந்த இடத்துல லூஸ் வருதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நீங்கள் பேக்கில் வெட்டின மாதிரியே ஃப்ரண்ட்லேயே அந்த போட் நெக் வெட்டினாலும் ஃப்ரண்டில் வந்து ஒரு இன்ச்சு வந்து கேப்பு விட்டுட்டிங்கன்னா இந்த கேப் வர மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் இந்த லூஸ் வர்றதுங்கிறது அதுவும் வராது ஃப்ரெண்ட்ஸ். இதே ஒன்று மைண்டில் உங்கள் சொல்கிறதுக்காக நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் பார்த்துக்கணும் போட் நெக்காக இருந்தால். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் உங்களுக்கு சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதே மாதிரி ஷோல்டர் வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக வெட்டிட்டாங்கன்னா வெட்டினீங்கனாலும் அந்த மாதிரி வரும். அது ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். பைப்பிங் ஒன்று ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி பைப்பிங் வச்சு தைச்சிங்கனாலும் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸில் வச்சு தான் நீங்கள் அப்படியே அடிச்சுட்டே வரணும். வச்சு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நீங்கள் அவங்க அளவு கொடுத்துருக்கிற ப்ளவுஸோட நீங்கள் தைச்ச ப்ளவுஸ் வந்து ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கிற மாதிரியுமே எப்போவுமே பார்த்துங்க. ஏன்னா அவங்க புது புது ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட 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 அவங்க அந்த இலையை அந்த பழைய நிலைமைக்கு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து பழைய ப்ளவுஸ் அளவுக்கு நீங்கள் கழுத்தை வந்து கரெக்ட் பண்ணி வெட்டிட்டிங்கன்னா, ஏன்னா பழசு வந்து போட்டிங்கன்னா போ போட்டு பார்த்துருந்தாங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இலகி வரும். ஏன்னா டைட்டாக போடுவாங்க பார்த்தீங்களா, போட போட அது வந்து கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு இன்ச்சுக்கு வரும். அதனால் நீங்கள் அவங்க கொடுக்குற அளவோட கழுத்து சுற்றளவு டோட்டலாக சொல்கிறேன், டோட்டலாகவே நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கட் பண்ணும்போதே நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கணும். இந்த பட்டி வெட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து அது வெட்டும் போதே நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அந்த கழுத்தை கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு உங்களுக்கு வந்து எப்படி ஷோல்டர் இறங்குறதுங்கிறது தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் புரியல உங்களுக்கு இன்னும் தெளிவாக வேணும்னா நீங்கள், ஏன்னா எல்லாமே இதுலேயே உங்கள் அந்த வீடியோலேயே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த இதில் நல்லா வருங்கிறது நீங்கள் கட் பண்ணும்போது செக் பண்ண வேண்டியதெல்லாம் இதை பார்த்துங்க. கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஷோல்டர் கரெக்டாக இருந்ததுன்னா ஒவ்வொன்றா அதான் லைட்டாக தான் எனக்கு இறங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இந்த இதை கம்மி பண்ணிக்கலாம், இந்த நீளத்தை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஷோல்டரை வந்து பார்த்துங்க, ஷோல்டரை வந்து கூட நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இது கரெக்டாக இருக்கிறனால உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை அளக்க வேண்டியது போது நீங்கள் வந்து இப்படி அளந்து பார்த்தீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். கழுத்து எந்த அளவுக்கு இறங்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஷோல்டரை கொண்டு போகணும். இது வந்து ஒம்பது இன்ச்சு இருக்கனால உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துங்க உங்களுக்கு எப்படி இருக்குது என்னங்கிறது நம்ம கமெண்ட் பாக்ஸில் எப்படி உங்களுக்கு தேவை என்னங்கிறது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஒவ்வொன்றா சொல்லியிருப்பேன். அக்கிள், முன் ஷோல்ட்ரு, முன்னு டாட், அந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த டாட் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வெட்டிடக்கூடாதுன்னு இதை மெயினாக ஃபாலோ பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டாட் எக்ஸ்ட்ரா வெட்டிட்டீங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லியிருக்கிறேன். அதையும் நீங்கள் பா பார்த்துங்க. அந்த லூஸ் வரதுக்கு காரணம் எல்லாமே அதே தான். அதனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி ப்ளவுஸை போட்டு இப்படி தூக்குவாங்க, இப்படி இழுப்பாங்க பாருங்கள், இப்படி வலியுது வலியுதுமாங்க. இந்த லூஸு இது அதிகமாக வச்சிட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும். கிராஸ் கட்டிங்கில் கண்டிப்பாக அது வந்து போட போட இலகிட்டே வரும் துணி. அவங்களுக்கு துணி இலக இலக பார்த்தீங்கன்னா அது வந்து இறங்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் ஒரு இன்ச்சு வந்து கொஞ்சம் டைட் வச்சு நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மெயினாக அந்த கழுத்து நீங்கள் தைச்சதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ரவுண்டாக செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒருத்தர் கொடுக்குறாங்க உங்கள்கிட்ட ரெகுலராக கொடுக்குறாங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லும் போது அந்த ப்ராப்ளம் சொல்கிறாங்கன்னா நீங்கள் செக் பண்ணிங்கன்ட்டு சோல்டர் இறங்குது அப்படி ரெடி பண்ணுமான்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் பார்த்து செக் பண்ணிட்டு கழுத்தை கொஞ்சம் சின்னதாக வெட்டிங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி வந்து துணி வச்சு அடிக்கணும் இல்லை, சரிங்களா? இது லைனிங் ப்ளவுஸ்னால உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டிப்புக்காக வந்து கொடுத்து அடிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட நான் கடைக்கு வர ப்ளவுஸுங்களை நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. ஒரு சிலர் என்ன பண்ணிடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நெக்கை வந்து இது இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ளவுஸ் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், இங்கே பார்த்துங்க.
இந்த மாதிரி துணி வச்சு அடித்தா ஸ்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பண்ணிடுறாங்க, இது துணி ஸ்டிப்பு இல்லாமல் அப்படியே அப்படியே வச்சு திருப்பி அடித்து விட்டுறாங்க. அதான் சிங்கிளாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அந்த மாதிரி பண்ணினீங்கனாலும் ஷோல்டர் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சிங்கிள் துணியில் அதாவது டபுளாக இருக்குது பார்த்தீங்களா, ஒன்றுமே ஸ்டிப்பு இல்லாமல் இந்த இடம் பார்த்தீங்கன்னா இப்படியே வந்துடும், பெருசாகிட்டே போயிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து அது வச்சு திருப்பிலாம் அடிக்காதீங்க லைனிங் ப்ளவுஸில். நீங்கள் நார்மலாக நம்ம லைனிங் நார்மல் ப்ளவுஸ் எப்படி அடிப்பீங்களோ அதே மாதிரி அடிச்சுட்டு கல் நெக்குக்கு நீங்கள் அந்த பட்டி இந்த கிராஸாக இதை வெட்டி இந்த மாதிரி போய் நீங்கள் எம்மிங் வச்சாலும் சரி, இல்லை இந்த மாதிரி தையல் நீங்கள் அடித்தாலும் சரி, அது கேட்குற கஸ்டமர் பொறுத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தையல் கேட்டிருக்கிறாங்க, இது தையல் மாதிரி தையல் போடலாம், இல்லை எம்மிங் வச்சாலும் ஓகே. இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக இறங்காது. இங்கே பார்த்துங்க, இந்த மாதிரி இருந்தால் சோல்டர் இறங்கவே இல்லை, இறங்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறையா ப்ளவுஸ் இவங்க தைச்சிருக்கிறாங்க, எங்கேயோ தைச்சி சோல்டர் இறங்குன்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட வந்தாங்க, வந்து இது வரைக்கும் இதே மாதிரி நான் கட் பண்ணி கொடுத்துருக்குறேன், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வரலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்த ப்ளவுஸ் வந்து என்கிட்ட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. அந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிடுறேன் எக்ஸாம்பிள். இந்த ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தள்ளி இருந்தது, புரிஞ்சுங்களா? அதெல்லாம் நான் குறுக்கியிருக்கிறேன். அப்புறம் நெ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் கொஞ்சம் லைட்டாக ஆஃப் இன்ச்சு பெருசாக இருந்தது, அதையும் நான் கொஞ்சம் குறைச்சிருக்கிறேன். ஏன்னா இத்தனை நான் சொன்னேன் தெரியுங்களா, அதனால் எதனால எப்படிலாம் வருங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொன்றா சொல்கிறேன் நான், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க தைச்சிருந்ததை நான் சொல்கிறேன். ஏற்கனவே தைச்சிருந்தது இப்படி இருந்துச்சு. அதாவது நம்ம சைடு பிடிச்சி இப்படி போட்டோம்னா இந்த பட்டி வந்து இப்படி உட்கார்ந்துருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கும் போது இங்கே பார்த்துங்க, இப்போ இது என்ன இருக்கோ சொல்கிற இங்கே பார்த்துங்க, பேக்கில் அந்த பதிமூணு வருதுங்களா, அந்த பதிமூணு தான் வந்தது. இது இங்கே வந்துருச்சுன்னா என்ன ஆகும், ஷோல்டர் இப்படி வலியும். அதனால் நீங்கள் அதை வந்து பார்த்துக்கணும். இப்போ நான் அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரெடி பண்ணி இதில் எந்த பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துங்க, அதனால தான் இந்த கேப் விட்டு இது வெட்டும் போது உங்களுக்கு வந்து நான் அதை எப்படி வெட்டுறதுங்க, இந்த மாதிரி கேப் வர மாதிரி எப்படி வெட்டுறதுங்கிறது உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வந்து ஃப்ரண்டில் வந்து பேக்கோட ஃப்ரண்டில் பார்த்துங்க, மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு, ஒன்றரை இன்ச்சு, அதாவது பதினொன்று பத்து இந்த சைஸுக்கு இப்படி வச்சிங்கனாவே இப்படி ஃப்ரண்டில் இப்படி டைட்டாக பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிக்கும், இப்படி இறங்க விடாது, இறங்கும் இறங்காது. இதையும் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன், இந்த இடமும் நான் ரெடி பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே இருந்ததை விட பார்த்தீங்கன்னா இதையும் நான் குறைச்சிருக்கிறேன், பேக்கில் ஷோல்டரையும் குறைச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பல ஒரு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக தைக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் வரல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நிறையா பேர் நான் தை தைச்சி கொடுத்துருக்குறேன். ஷோல்டர் இறங்குது ஷோல்டர் இறங்குதுமாங்க, அது எல்லாமே எப்படி இறங்குதுன்னு என்னன்னு தெளிவாக நான் கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க எப்படி இறங்குதுன்னு சொல்லுவாங்க. ஓகே நிறையா இறங்குது லாஸ்ட் இயர் ஓகேங்கன்னு சொல்லி நான் செக் பண்ணும்போது ஷோல்டர் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினாலரை பதினஞ்சு இப்படிலாம் வச்சு வெட்டியிருப்பாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஓ இப்படி இருக்குதா சரி ரைட்டு, இது வந்து தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் அதை வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். ஒரு சிலர் இங்கே நக்கு இருக்குங்களா, ஒரு சிலர் ஆறு வரைக்கும் ஆறுமே இருக்கும். அதாவது எட்டு ஏழு ஆறு அஞ்சு இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக வந்தால் எப்படி பண்ணணுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிட்டே வரணும். இப்போ ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுங்கன்னு சொல்லுவாங்க, நம்ம அதிலேயே எந்த அளவுக்கு நம்ம கரெக்ட் பண்ணி கொடுக்குறோமோ அந்தளவுக்கு கரெக்ட் பண்ணி ஒன்று போட்டு பாருங்கன்னு சொன்னோம்னா அவங்க சொல்லுவாங்க ஓகே நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டாக கரெக்ட் பண்ணால் அப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை எப்படி பண்ணணுமோ அது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இது ஓகே, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறத பாருங்கள். ஒரு இன்ச்சோட வைக்கலாம், ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம். ஆனால் ஃப்ரண்டில் வந்து ஃபாலோ பண்ணிங்க, அந்த பதிமூணே ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லேயும் கொண்டு வந்துடுறாங்க. அதை அதுக்காக தான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு டைம் சொல்லியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா என்னங்கிற கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணுங்கிறது சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரு எப்படி இறங்குறதுங்கிறது பார்த்து பார்த்துட்டோம் நம்ம. இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வராது ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இன்னும் ஐடியாக்கள்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். எல்லாமே ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு இது காசு அது காசுன்னு நிறைய பேர் எல்லாம் காசுலாம் கேட்பாங்க. நம்ம சேனலில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நம்ம சேனல் நீங்கள் செய்ய வேண்டிய செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன கேட்டிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட் வந்து என்னன்னு தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வேறு எதுவும் உங்கள்கிட்ட சொல்லலை, எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. நீங்கள் இதை பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் ஒரு சிறந்த டெய்லர் ஆகணுங்கிறத என்னோடய ஆசை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து உங்களுடைய தவறுகள்லாம் எந்த மாதிரிலாம் உங்கள் ப்ளவுஸில் வருதுங்கிறத எனக்கு தெரிவிங்க. நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோக்கள் சொல் போடுறேன். உங்களுக்கு உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எனக்கு வீடியோவாக வேணும்னா நான் உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் என்னங்கிற சொன்னீங்கன்னா மட்டும்தான் அது எல்லாமே செய்ய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக டெய்லரிங் பழகணும்னு நினைக்கிறவங்களுக்காக நம்ம வந்து வீடியோக்களும் போட்டுட்ருக்குறோம். இந்த மாதிரி பிரச்சனைகளும் வருது ஃப்ரெண்ட்ஸ், இதையும் நம்ம போட்டுட்ருக்குறோம். அப்புறம் கட்டிங் பண்ணுறது, மொத்தமாக கட் பண்ணுறது, நிறையா ஐடியாக்களை எப்படியெல்லாம் பண்ணலாங்கிறது நிறைய ஐடியாக்கள் இருக்குது. இப்போதைக்கு நம்ம வந்து சேனலில் வந்து ப்ளவுஸ் கட்டிங், ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறது இதெல்லாம் போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுடிதார் எப்படியெல்லாம் வெட்டலாம், எப்படி ஈஸியாக வெட்ட முடியும், எப்படி தைக்கலாம், மாடல் எப்படி தைக்கலாம், நெக்கில் எப்படியெல்லாம் கொண்டு போகலாம், எவ்வளோ ஈஸியாக வெட்ட முடியும், அதாவது வந்து குவாலிட்டியாக தைக்கிறது எப்படி. மெயின் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிக்கு மட்டும்தான் முன் உதாரணமாக இருக்கும். குவாலிட்டி மட்டும், சரிங்களா? குவாலிட்டியாக எப்படி தைக்கிறது, அது முறையாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து குவாலிட்டியாக தைச்சிட்டே நம்ம இருந்தோம்னாவே ஆட்டோமேட்டிக்காக குவான்டிட்டி வந்துடும், புரிஞ்சுங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக எல்லாமே எப்படி எப்படி பண்ணணுங்கிறது எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவோம். என்னென்ன பிரச்சனை வருங்கிறது எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இத்தனை சொல்லியிருக்கிறேன், இத்தனை சொல்லியிருக்கிறேன்னா உங்களுக்கு புரிஞ்சதுக்குன்னு நினைக்கிறேன் நான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பிரச்சனைகளையும் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் ஒவ்வொன்றா கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நிறையா பேர்த்துக்கு பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து எந்த பிரச்சனையும் ஷோல்டர் பிரச்சனைங்கிறது இது வரைக்கும் வந்ததில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான சந்தேகங்கள் இருக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து இன்னும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.